திங்கக்கிழமை அன்னைக்கு ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அப்போது ஜாதகத்தில் போய் பார்த்தீங்கன்னா திங்கள் என்பது சந்திரன். அப்போ இது சந்திரனை குறிக்கும். இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் இந்த சந்திரனுடைய நாளாக இருக்கிறனால அவங்க ஜாதகத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கிழமைக்குண்டான நாதன் கிழமநாதன் என்று பொருள். கிழமநாதனை யார்? திங்கக்கிழமை. அந்த கிழமைக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் இந்த பாவ கிரகங்களோடு சேராமல் இருக்கணும். அந்த சந்திரன் நீசமாகாமல் இருந்தால் அவங்க பிறந்த கிழமையில் அவங்க நல்ல பேரும் புகழோடு இருப்பாங்க. அதே அந்த கிழமநாதன் நீசமாயோ இல்லை பாவ கிரகங்களோடு சேர்ந்தோ இருந்தால் அவங்க மனசளவில் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இந்த கடன், மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பம் இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தில் அந்த பிறந்த நாதன் யார்? அப்போது அந்த சந்திரன். அப்போ நம்மளுக்கு என்ன, வருஷ வருஷம் நம்ம பெற்ற தாய்க்கு பாத பூஜை செய்யணும். ஏன்னா சந்திரன்னா தாய். ஆறு டு ஏழு சந்திர ஓரை வரும். இந்த சந்திர ஓரையில் நல்லபடியாக அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு முறைப்படி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும். எப்படி? அவங்கள கிழக்க முகமாக அவங்கள மனசார உட்கார வச்சு அவங்களுடைய பெற்ற தாயுடைய காலை கழுவி அதுக்கு திருநூறு, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் முறையாக வச்சு அவங்களுக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு அவங்களுக்கு மலர்களெல்லாம் எடுத்து பிரார்த்தனை பண்ணி அவங்க பூ மேலே போட்டு அந்த மஞ்சள் அரிசி அவங்க கையில் கொடுத்து நீங்கள் வந்து அந்த பாதத்தில் வந்து போய் உங்களுடைய நெத்தி கொண்டு போய் அங்கே வைக்கும்போது அந்த பெத்த தாயுடைய மனசு குளிர்ந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த சந்திரனுடைய தோஷம் நிவர்த்தி ஆகுமா. இதை கர்ப்ப தோஷம் என்று பேர்.